தமிழை நேசிக்கும் அனைவருக்கும் வணக்கம் நண்பா. நான் தான் உங்கள் T N P S C Mathivanan B N P K D C A. T N P S C group four group two A தேர்வு சொல்லப்போனால் இன்னும் ஒரு மூன்று மாதத்துக்குள்ளே வரப்போகுது. இதில் எப்படி ஜிகேல செவன்ட்டி ஃபைவ் மார்க்ஸ், அதாவது செவன்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ் எப்படி கரெக்டாக அட்டன் பண்ணுறது, அது எப்படி ஈஸியாக அட்டன் பண்ணுறது, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதே மாதிரி டெட்டு ஜிஎஸ் இருக்குல்ல, ஜென்ரல் ஸ்டடீஸ், அதில் எப்படி ஃபுல் மார்க்ஸ் எப்படி எடுக்கிறது, அதை பற்றி தான் இந்த நிகழ்ச்சியை பார்க்க போகிறோம். சொல்லப்போனால் இந்த நிகழ்ச்சியில் சொல்கிறத எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா இந்த வரக்கூடிய குரூப் ஃபோர் குரூப் டூ ஏல நீங்கள் ஃபஸ்ட்டு மார்க் எடுத்து டக்குன்னு வேலைக்கு போவீங்க என்பதை நான் இப்போ தான் சொல்லிக்கிறேன். இதை வந்து நீங்கள் இப்போ இருந்தே ஃபாலோ பண்ண ஆரம்பித்தா மட்டும்தான் சரியா. நிகழ்ச்சி முடிவில் நிகழ்ச்சி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஓகேவா? ஃப்ரெண்ட்ஸுக்கையும் சேர்த்து லைக் பண்ண சொல்லுங்கள். எதற்கு லைக் பண்ண சொல்கிறேன்னா, இந்த வீடியோ வந்து நீங்கள் வந்து இன்னும் ஒரு ஐந்தாறு வருடம் கழித்து பார்க்கும்போது கூட அப்போ கூட இந்த வீடியோ உங்களுக்கு தெரியும் நீங்கள் லைக் பண்ணும் பொழுது, ஓகேவா? அதே மாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர் உற்றார் உறவினர்களுக்கும் சொல்லுங்கள். T N P S C Mathivanan B N P K D C A என்ற யூடியூப் சேனல் இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். ஏன்னா இன்றைக்கி எவ்வளவோ அகாடமி சொல்கிறோம், நம்ம சேனல் சொல்லுங்கள். நம்ம ஆர்ஆர்பி, என்டிபிசி, அதே மாதிரி ரயில்வே எல்லா எக்ஸாம்ஸுக்குமே, அதாவது வந்து அஞ்சல் துறை எக்ஸாம்ஸ் எல்லா எக்ஸாமுக்கும் வீடியோ போட்டிருக்கோம். எல்லா வீடியோவும் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். சரி, நிகழ்ச்சிக்கு போகலாம். T N P S C group four group two A seventy five marks. இதில் முதல்ல ஃபாலோ பண்ண வேண்டியதுன்னு சொல்ல போனால் என்னென்னா வந்து கரண்ட் அஃபேர்ஸ். ஓகே நண்பா, டெய்லியும் கரண்ட் அஃபேர்ஸ் படிக்க ஆரம்பிங்க. இன்னையிலிருந்து ஒரு வழக்கமாக வச்சுக்கோங்க. டெய்லியும் காலையில் எந்திரிச்சோடனே தினமணி, தி இந்து படிங்க. அதில் வந்து எப்படி படிக்கணும்னா, முதல்ல வந்து உலக செய்திகள் படிங்க, அப்புறம் விளையாட்டு செய்திகள் படிங்க, அப்புறம் வந்து இன்றைக்கி என்ன டே, ஓகேவா? இப்போ March twenty two world water day, ஓகேவா? இந்த வாட்டர் டே இன்னைக்குங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு. இது நீ எப்போ கேட்டாலும் மறக்காது. அது நீங்கள் டெய்லியும் படிக்கும்போது மறக்காது, ஓகேவா? அதே மாதிரி உங்களுக்கு போர் அடிக்கும் பொழுது அந்த சினிமா செய்திகள், அரசியல் செய்திகள் படிக்கும்போது அதுவும் கூடுதல் தகவலாக இருக்கும். ஏன்னா வந்து சில நேரம் அவார்ட்ஸ் வாங்கியிருப்பாங்க சில சினிமாவில், சில பேர் வந்து ஒரு பெரிய ஒரு உயரத்துக்கு சென்றிருப்பாங்க. அது மாதிரி தான் அதான் இதை வந்து நீங்கள் படிச்சுக்கணும். ஏன்னா அதிலிருந்து அதிகபட்சமாக டிஎன்பிஎஸ்சியில் கேள்விகள் வரும் என்பதை நான் சொல்லிக்கிறேன். அதே மாதிரி ஒரு நியூஸ் படித்த உடனே அந்த நியூஸை வந்து காது கொடுத்து கேட்ட உடனே ஒரு சின்ன ஒரு நோட்ஸ் மாதிரி, ஒரு இன்ட்டு மாதிரி எழுதி வச்சுக்கோங்க, ஓகேவா? இதை இப்போ இருந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா T N P S C group two A August மாதம் செப்டம்பர் மாதம் எக்ஸாம் வருதுன்னா ஆறு மாதம் கரண்ட் அஃபேர்ஸ் கரெக்டாக பண்ணணும்.
அதை அப்படியே போய் எக்ஸாம் எழுதுனா இருபத்தைந்து கொஸ்டின்ஸ், இருபத்தஞ்சிலேருந்து முப்பது கொஸ்டின்ஸ் கரண்ட் அஃபேர்ஸ் தான் வரும். இந்த கரண்ட் அஃபேர்ஸ் படிக்கும்போதே அப்படியே நியூஸ் பேப்பரில் ஹிஸ்ட்ரிலாம் கொடுப்பாங்க, இந்த பழைய ஹிஸ்ட்ரிலாம், அதையும் வந்து கொஞ்சம் கூடுதலாக கவனித்து படிச்சுக்கங்க. அப்போ கரண்ட் அஃபேர்ஸில் ஃபுல் மார்க் உறுதி தான் இல்லை? உறுதினா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் TNPSC group four வேலைக்கு போவீங்கன்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. கொடுத்துட்டிங்களா? Good, super. சரி, இப்போ நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் இன்னொன்று மூவியாக சொல்லப்போனால், என்கிட்ட பேப்பர் வாங்க எனக்கு முடியாது சொல்லி நிறைய பேர் இருக்கீங்க. அவங்களுக்கான ஒரு தாழ்மையான வேண்டுகோள்னா, டெய்லியும் இந்த புதிய தலைமுறை செய்தித்தாள் இல்லை புதிய தலைமுறை அவங்களோட தொலைக்காட்சி, அப்படி இல்லைன்னா நம்மளோட பொதிகை பொதிகையில் இரவு எட்டு மணிக்கு நியூஸ் போடுறாங்க. ஒரு அரை மணி நேரம் நியூஸ் தான். அந்த அரை மணி நேர நேர செய்தியை கேட்டீங்கன்னா கூட போதும். அவ்வளோ ஒரு அருமையான ஒன்று. இதெல்லாம் யாருமே சஜஷன் பண்ண மாட்டாங்க. அப்படி இல்லைன்னா ஆல் இண்டியா ரேடியோவோட நிறைய ஆடியோஸ் வருது, அதாவது வந்து செய்தி சுருக்கம் சொல்லி ஆடியோஸ் வருது. அந்த ஆடியோ நீங்கள் கேட்டிங்கன்னா கேட்க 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 பழக்கமாயிரும். இன்னொன்று நம்ம கேட்கும் பொழுது, அதாவது வந்து நம்ம வந்து படிக்கும்போது நம்மளுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ மனப்பாடமாகுதோ, கேட்கும் பொழுது அதை விட மனப்பாடமாகும். ஓகேவா? அப்படி இல்லையா ரெயின்போ எஃப்எம்ல காலையில் இப்போ காலையில் ஏழு மணிலேருந்து இரவு பத்து மணி வரைக்கும் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு முறை உங்களுக்கு வந்து செய்தி சுருக்கம் சொல்கிறாங்க. ரொம்ப அருமையாக இருக்குது. நான் வந்து அதை சஜஷன் பண்ணுறது ஏன்னா, நிறையா பேர் வந்து மந்த்லி கரண்ட் அஃபேர்ஸ் மொத்தம் பண்டில் போட்டு பண்டில் கட்ட கரண்ட் ஒரு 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 கரண்ட் அஃபேர்ஸ் சொல்லி ஒரு ஐநூறு எழுநூறு பக்கம் கொடுக்குறாங்க எக்ஸாம் டைம். ஓகேவா? நிறையா நிறையா அகாடமி பண்ணுற ஒரு மிகப்பெரிய தவறு என்று கூட இதை நம்ம சுட்டி காட்டலாம். அந்த பண்டில் போட்டு கொடுக்குறத நீங்கள் டெய்லி ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கன்ஃபார்ம் சொல்கிறேன், அடிச்சு சொல்கிறேன், நீங்கள் கரண்ட் அஃபேர்ஸில் ஃபுல் மார்க் எடுத்துடலாம். Hundred percentage guarantee. இதை வந்து நம்ம ப்ராப்பராக ஃபாலோ பண்ணிவிட்டு நீங்கள் கரண்ட் அஃபேர்ஸில் கம்மியான மார்க் எடுக்கிறதுனா, சார் சொல்லுங்கள் சார், நான் வந்து கரண்ட் அஃபேர்ஸ் வந்து நீங்கள் சொன்னது நீங்கள் நீங்கள் சொல்கிறதெல்லாம் பொய்ங்க, சரியாக சொல்லுங்கள், நீங்கள் நீங்கள் சொன்னதை நான் ஃபாலோ பண்ண நான் கரண்ட் அஃபேர்ஸை கேட்கலன்னு சொல்லி யாராவது ஒருத்தர் ஒருத்தர் அப்படி இருந்தீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் நிச்சயமாக சொல்கிறேன், அவங்களுக்கு அவங்களுக்கு நிச்சயமாக நான் வந்து ஏதோ ஒன்று பண்ணுறேன். ஓகேவா? அதை என்ன பண்ணுறேன்னு சொல்லி நான் ரெண்டாவது வேணால் சொல்கிறேன். ஓகேவா? இதை வந்து நீங்கள் வந்து கரெக்டாக படிச்சிங்கன்னா டெய்லி முன்னையிலேருந்து படிக்க ஆரம்பிச்சா T N P S C group four group two ஏல கன்ஃபார்ம் சொல்கிறேன், கரண்ட் அஃபேர்ஸில் இருபத்தஞ்சுக்கு மிஞ்சி போனால் நீங்கள் இருபதுக்கு மேலே தான் அட்டன் பண்ண முடியும். அதை கீழே அட்டனே பண்ண முடியாது. அதே விஷயம் எழுபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சு அட்டன் பண்ணிடலாம். ஓகே, அதே மாதிரி நோட்ஸ் நோட்ஸ் வந்து ஒரு தெளிவான கவனத்தோட எடுங்க. ஓகேவா? இப்போ வந்து அதாவது ஒவ்வொரு செய்தியும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேவா? இப்போ கோவாவோட புதிய முதலமைச்சர் ஒருத்தர் வந்திருக்காருன்னா அந்த கோவாவின் புதிய முதலமைச்சர் போட்டு அவரோட டேட் டேட். அதே மாதிரி பக்கத்தில் கோவாவின் தலைநகரம் என்ன, பானர்ஜி. கோவாவோட கவர்னர் யார், அந்த பெயர். ஓகேவா? இப்போ வந்து நாடாளுமன்ற தேர்தல் வருகிறது. நாடாளுமன்ற தேர்தல் வருதுன்னா அது எவ்வளோ எம்பி சீட்டு, தமிழ்நாட்டில் எவ்வளோ எம்பி சீட்டு, நாற்பது சீட்டு. சரி, ஓகே. மொத்தம் அங்கே எவ்வளோ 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 எம்பி சீட்ஸ் இருக்குது? ஓகேவா? எவ்வளோ இருந்தால் நம்ம வந்து வெற்றி பெற முடியும்? அதெல்லாம் வந்து ரொம்ப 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 முக்கியமான ஒன்று என்பதை வந்து நான் இங்கே சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். சரியா? அதனால் வந்து நோட்ஸ் எடுக்க பழக்கிங்க, ரொம்ப முக்கியம். இப்போ வந்து பாரதிய ஜனதா கட்சி இருக்குன்னா பாரதிய ஜனதா கட்சிக்கு எவ்வளோ ஓட்டு விழுந்தால் அவங்க வந்து பார்லிமெண்ட்டில் பிரைம் மினிஸ்டரை இது பண்ணலாம். ஓகேவா? இப்போ வந்து அடுத்தது வந்து காங்கிரஸ் வந்து எவ்வளோ எடுத்தால் எவ்வளோ நல்லது. ஓகேவா? இது மாதிரி அதே மாதிரி இப்போ கம்யூனிஸ்ட் இருக்காங்க, கம்யூனிஸ்ட் வந்து அவங்களுடைய செல்வாக்கு எவ்வளோ இருக்குது, இது மாதிரி வந்து டெய்லி நியூஸ் பேப்பர் கொடுக்குறாங்க. இதை வந்து நீங்கள் டெய்லி எடுக்கும்போது இன்றைக்கி வந்து இந்த ஆர்டிக்கல் வந்து இது சொல்லியிருக்காங்க, இந்த ஆர்டிக்கல் இது சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி எடுக்கும்போது அப்படியே கூட வரும்போது அரசியல் அமைப்பு நம்மளுக்கு வந்துடுது. சரி, அப்படியே அரசியலமைப்பு பார்க்கும்போது நம்ம அரசியலமைப்பு பார்த்துருவோமே. அரசியல் அமைப்பு இது எப்படி படிக்கிறதுன்னு கேட்டால் இப்போ வந்து அரசியலமைப்பு படிக்க நல்ல டைம். ஓகேவா? இப்போ வந்து முதல்ல சொல்கிறேன், குடியரசுத் தலைவரோட அதிகாரம் என்ன, என்ன பிரிவு, என்ன விதி? ஓகே, விதி ஐம்பத்தி மூன்று. ஓகேவா? அப்படியே ஆளுநர் சொல்லும்பொழுது அதோட பத்து அறுபத்தி மூன்று. சாரி சார் தப்பாக சொல்லிட்டேன். அறுபத்தி மூன்று என்பது வந்து துணை குடியரசுத் தலைவர். சரியா? அப்படியே வந்து நூற்றி ஐம்பத்தி மூணு போட்டிங்கன்னா அது வந்து ஆளுநர். ஓகே நண்பா, சாரி நண்பா, நானே தப்பாக சொல்லிட்டேன். தவறு எல்லாத்துக்கும் வர்றது தானே, எல்லாத்துக்கும் இயல்பு தானே. ஓகேவா? அது நானும் அதில் பொருத்தமான ஒன்று. ஏன்னா வந்து நானும் உங்களை மாதிரி ஒரு மாணவன், மாணவன் என்பதை விட உங்களுக்கு சொல்லித்தர ஒரு இதாக பார்க்குறேன். ஓகேவா? அதனால் வந்து நீங்கள் நிச்சயமாக இந்த தவறை வந்து சுட்டி காட்டுவீங்கன்னு நினைக்கிறேன். நிறைய பேர் கமெண்ட் பண்ணுவீங்க, நம்ம அளவு சார் நீங்களே இப்படி சொல்லிட்டீங்களே, நீங்களே இப்படி சொல்லிட்டீங்கன்னு. அப்படிலாம் சொல்ல வேண்டாம், எல்லாத்துக்குமே ஒரே அளவு தான். ஓகேவா? தேர்வில் வெற்றி பெறணும்னா இதை ஃபாலோ பண்ணி நிச்சயம் பண்ண முடியும். ஓகேவா? இது மாதிரி வரக்கூடிய சில சில தவறுகள் தான் உங்களை வெற்றி பாதைக்கு கொண்டு செல்லும். ஏன்னா வந்து இப்போ நான் தவறை திருத்திட்டேன். ஓகேவா? தவறை திருத்திட்டேன்னா இனி அடுத்த வரும்பொழுது எனக்கு அந்த அந்த மிஸ்டேக்ஸ் வராமல் இருக்கும். சரியா? அதனால் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ தவறுகள் செய்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு வெற்றிகள் உறுதி என்பதை நான் இங்கே சொல்லிக்கிறேன். சரி, அரசியல் அறிவு பொறுத்த வரைக்கும் நீங்கள் இந்த பதினொன்று பன்னிரெண்டாம் வகுப்புல அரசியல் அரசியல் அறிவியல்னு சொல்லி ஒரு பாட புத்தகம் இருக்குது. அந்த புத்தகத்தை வாங்கி நல்லா படிச்சிருங்க, ஃபுல்லாக படிச்சுங்க. ஓகேவா? இந்திய அரசியலமைப்புனா என்ன, அதோட முகவுரையில் என்ன சொல்கிறாங்க, அதே மாதிரி இந்திய அரசமைப்பை யார் கொண்டு வந்தா, அதற்கு நம்மளுடைய அம்ம அம்பேத்கரோட என்ன பண்ண அம்பேத்கர் பற்றி என்ன சொல்லியிருக்காரு, அதே மாதிரி நம்ம ராஜேந்திர பிரசாத் என்ன பண்ணியிருக்காரு, இது மாதிரி தகவலை சேகரிங்க. ஓகேவா? தகவலை சேகரிங்க. அதே மாதிரி வந்து எந்தெந்த ஆர்டிகல் என்னென்ன இருக்குது, முக்கியமான ஆர்டிக்கல் என்ன, இப்போ காஷ்மீரோ காஷ்மீரோட என்ன ஆர்டிக்கல், அதே மாதிரி வந்து அவசர சட்டம் எந்த எப்போ கொண்டு வருவாங்க, அவசர சட்டம் எந்த ஆண்டு நடந்தது, இது மாதிரி ஒரு முக்கியமான டாபிக் தான். அதுக்குன்னு போட்டு ஆர்டிக்கலை ஃபுல்லாக படிக்கணுங்கிறது என்னுடைய கருத்தல்ல. ஓகேவா? முக்கியமான ஆர்டிக்கல்னு தோணும் பார்த்தீங்களா, இந்த நியூஸ் பேப்பரில் வந்து தெரியுமா, அதுலேருந்து தான் கொஞ்சம் அதிகபட்ச கொஸ்டினே வருது. இப்போ உதாரணம் சொல்லப்போனால் அவசர சட்டம் இருக்குது. அவசர சட்டம் வந்து எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டதுன்னு சொல்லி கேட்கலாம். ஓகேவா? அவசர சட்டத்தோட ஆர்டிக்கல் என்ன, பண மசோதா எந்த ஆண்டு எந்த சட்டம், நிதி மசோதா எந்த சட்டம், ஜிஎஸ்டின்னு இருக்குது, goods service goods and service டேக்ஸ்ன்னு இருக்குது, இதற்கு என்ன ஆர்டிகல் சொல்லுது, அதுக்கு வந்து எவ்வளோ வரி விதிப்பு, இதெல்லாம் வந்து தான் உங்களுக்கு வந்து அரசியலமைப்பு. இதுக்கும் அரசியலமைப்பு என்ன சம்மந்தம் கேட்டால் இதோட சேர்த்து அதை இன்க்ளூட் பண்ணி படிக்கும்போது உங்களுக்கு அப்படியே வந்து எக்கனாமிக்ஸும் டச் ஆயிரும். ஓகேவா? இப்போ ஜிஎஸ்டின்னு சொன்னேன், எக்கனாமிக்ஸ் வந்துச்சு. எக்கனாமிக்ஸ் பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி கேட்குறது யோசிச்சு கேட்க கேள்வி என்னென்னா, தலா வருமானம் என்ன, நாட்டு வருமானம்னு என்ன, ஓகேவா? அதே மாதிரி வந்து மதிப்பு கூட்டு வரினா என்ன, அதே மாதிரி வந்து பண்பளிப்பு வரி, அன்பளிப்பு வரினா என்ன, விற்பனை வரி, ஜிஎஸ்டினா என்ன, கூட்ஸ் அண்ட் சர்வீஸ் டேக்ஸ்னா என்ன, ஒரு பொருளுக்கு எவ்வளோ ஜிஎஸ்டி கொடுக்குறாங்க, இது மாதிரி தான் அதிகபட்ச கேள்வி வருது. எக்கனாமிக்ஸ் பொறுத்த வரைக்கும் நீங்கள் கரண்ட் அஃபேர்ஸ் சொன்னல, அந்த இதுலேயே நம்ம பண்ணலாம். டெய்லியும் செய்தித்தாட்கள் படிக்கும்போது அதுலேயே உங்களுக்கு வந்து பொருளியல் வந்து எப்படி படிக்கணும்னு சொல்லி கொடுத்துட்றாங்க. அதனால் பொறியியல் பொருளியல் பொறுத்த வரைக்கும் நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிங்கனாலே போதும், நிச்சயமாக தேர்வில் வெற்றி நிச்சயம். ஓகேவா? இப்போ பொருளியல் பார்த்துட்டோம். அப்படியே போகும்போது அதுக்கு அடுத்ததாக வந்து நம்மளுக்கு வந்து புவியியல் இருக்குது. ஓகேவா? இந்த பொருளியல் புவியியல் இதெல்லாம் வந்து ஒரு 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 கரெக்டாக இருக்குது. என்னென்னா வந்து புவியியல்னு பொறுத்த வரைக்கும் உங்களோட நில அமைப்பு, நில வரைபடங்கள். ஓகேவா? இதற்கு பொறுத்த வரைக்கும் நீங்கள் geography plus one plus two book. ஓகேவா? இப்போ இருந்து படிக்க ஆரம்பிங்க. டெய்லியும் ஒரு ஒரு மணி நேரம் ஷெட்யூல் போட்டு டெய்லியும் கொஞ்சம் கொஞ்சமாக படிக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா இப்போ இருந்து அதற்கு எப்படி புக் டவுன்லோட் பண்ண சொல்லியிருக்கேன். சொல்லப்போனால் பழைய புக் படிக்கணும் புது புக் படிக்கணும் ஒரு டவுட் இருக்கும் உங்களுக்கு. என்னை கேட்டால் ரெண்டு புத்தகம் படிச்சுங்க. ஏன்னா வந்து இதெல்லாமே ஈக்குவல் தான். இப்போ அரசியலமைப்புன்னு சொல்லப்போனால் இந்த விதினா இந்த விதி தான் வரப்போகுது, அந்த விதினா அதுதான் வரப்போகுது, பழைய விதினா அதுதான் வரப்போகுது. இதற்கு வந்து எந்த ஒரு மாறுபாடும் கிடையாது. ஓகேவா? அதனால் வந்து எந்த ஒரு இதில் வந்து எந்த ஒரு பிழையும் ஏற்பட போகிறது இல்லை. இப்போ பொருளியல்ங்கிறத பொறுத்த வரைக்கும் கின்ஸ் தான், ஜேஎம் கின்ஸ் தான் சொல்லியிருக்காரு கிடைப்பொருள் இலக்கணம்னா என்ன. அதே மாதிரி வந்து உங்களுக்கு வந்து இது மாதிரி ஆடம் ஸ்மித்னா என்ன, பொருளாதாரத்தை தந்தை யார், ஓகேவா? இது மாதிரி தான் கேள்வி வரப்போகுது. இப்போ தற்போதைய பொருளாதார ஆலோசகர் யார், இந்தியாவின் பொருளாதார ஆலோசகர் யார், தற்போதைய நிதியமைச்சர் யார், ஓகேவா? நம்ம நிதி மசோதா எப்போ கொண்டு வந்தாங்க, இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து டெய்லி நியூஸ் படித்தாலே வந்து ஆல்மோஸ்ட் கவர் ஆயிரும். அதனால நான் ஸ்டார்டிங்கே சொன்னேன் கரண்ட் கரண்ட் அஃபேர்ஸ் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம்னு. சரி, அப்படியே பார்க்கும்போது புவியியல்னு பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து டெய்லியும் வந்து இந்த வானிலைகள், அதே மாதிரி எங்கெங்கே மழை பொழிவு, எங்கெங்கே இது பொழியுது. இப்போ தான் சொல்லப்போனால் அதே புவியியல் பார்க்கும்போது அந்தந்த கண்ட்ரி எந்தெந்த கண்ட்ரி எங்கெங்கே இருக்குது, அந்த நாடோட பெயர், அதெல்லாம் வந்து பார்க்கும்போது உங்களுக்கு ஆல்மோஸ்ட் ஜாகிரஃபி ஈஸியாக புரிஞ்சிடும். ஓகேவா? இதெல்லாம் வந்து நீங்கள் கனெக்ட் பண்ணி கனெக்ட் பண்ணி படிக்கும்போது இப்போ வந்து கரண்ட் அஃபேர்ஸ்னு ஒன்றும் இல்லை, இவ்வளோ கனெக்ட் ஆகுது. அந்த கரண்ட் அஃபேர்ஸ்னு ஒன்று படிக்கும்போது அப்போ என்ன ஆகும், உங்களுக்கு ஃபுல்லாகவே மார்க் எடுத்துடலாம். சரியா? அதே போல் நம்ம வந்து சயின்ஸ் சயின்ஸ் வந்து உங்கள் வாழ்வியலோடு ஒப்பிட்டு படிங்க, அவ்வளோதான். ஏன்னா வந்து வாழ்வியலோடு ஒப்பிட்டு படித்தாலே நிச்சயமாக அது புரிஞ்சிடும். ஓகேவா? இப்போ வந்து அம்மா சொல்லுவாங்க எலுமிச்சம்பழம் ஜூஸ், அதில் வந்து ஏன் குடிக்க சொல்கிறாங்க, அது வந்து சிட்ரிக் ஆசிட் இருக்குது, சிட்ரிக் அமிலம் இருக்கனால எலுமிச்சம்பழம் ஜூஸ் குடிக்க சொல்கிறாங்க. அது குடித்தா நமக்கு வந்து என்னென்ன பாதிப்பு உண்டாகுது, அது குடித்தா என்னென்ன நன்மைகள், என்னென்ன தீமைகள், அதை வந்து நீங்கள் உணர்ந்துருக்கீங்களா? யாராவது உணர்ந்தால் நிச்சயமாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா வந்து சயின்ஸுங்கிறது வாழ்வியல். ஓகேவா? இப்போ வந்து உங்கள் உடல்நிலையை பற்றி நீங்களே தெரிஞ்சுக்கிறது தான். இருதயம் இருக்குது, நுரையீரல் இருக்குது, கல்லீரல் இருக்குது, மண்ணீரல் இருக்குது, எலும்பு மஞ்சை இருக்குது, ரத்தம் எங்கு உறைவாகிறது, எலும்பு மஞ்சை, இது மாதிரி தான் கேள்விகள் கேட்குறாங்க. ஓகேவா? இதை தவிர வேறு எந்த கேள்வியும் T N P S C அதிகம் கேட்குறதே கிடையாது குரூப் ஃபோர் பொறுத்த வரைக்கும். நான் சொல்கிறது வந்து ஒரு ஹை லெவலில் சொல்கிற மாதிரி இருக்கும். ஆனால் வந்து இதை வந்து நீங்கள் பின்பற்ற ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அப்படியே பழகுச்சுன்னா group four group two A ரெண்டையும் தாட்டிட்டு போயிட்டே இருக்கலாம்.
ஓகேவா? இதை தவிர ஹிஸ்ட்ரின்னு ஒன்று இருக்குது, வரலாறுன்னு. ஓகேவா? வரலாறு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நீங்கள் உங்கள் வரலாறு கொஞ்சம் அப்படி நினச்சி பார்த்துட்டு இன்னும் அந்த வரலாறு கொஞ்சம் இன்க்ளூடாக பண்ணி படிச்சிங்கன்னா அந்த வரலாறு என்பது உங்களுக்கு எளிமை. அறிவியல்ங்கிறது ஒரு வாழ்வியல் சம்மந்தமான ஒரு சப்ஜெக்ட். ஏன்னா வந்து இன்றைக்கி வந்து கண் இருக்குது, காது இருக்குது, மூக்கு இருக்குது, எல்லாத்துக்கும் ஒன்று தான். ஓகேவா? நீங்கள் வந்து இப்போ வந்து மூளையில் வந்து இது மாதிரி அமிலம் இருக்குன்னு சொல்லும்போது அந்த மூளையில் வந்து உங்களோட இமேஜின் பண்ணி பாருங்களேன், நிச்சயமாக பிடிக்கும். இப்போ வெள்ளையனே வெளியேறு இயக்கம்னு இருக்குது, அந்த காலத்துக்கு நீங்கள் போய் படித்து பாருங்களேன், ஈஸியாக புரியும். முதல் உலக போர்னு இருக்குது. முதல் உலக போர் நைட்டு வந்து இப்போ எட்டு மணிக்கு முதல் உலக போர் படிக்க ஆரம்பிக்கிறீங்கன்னா முதல் உலக அப்படியே படிச்சுட்டே வாங்களேன், ஈஸியாக புரிஞ்சிடும். அவ்வளோதான். இதை வந்து எவ்வளோ பேர் பின்பற்றுறீங்களோ அவ்வளோக்கெல்லாம் நீங்கள் பாஸ், மாஸ், வேலை உறுதி, வெற்றி நிச்சயம், வெல்வது நீங்கள் தான். ஓகேவா? இதை ஃபாலோ பண்ணாமல் நிறைய பேர் வந்து கண்டதையும் கடிதையும் யோசிச்சுக்கிட்டு எப்படி பாஸ் பண்ணுறது எப்படி பாஸ் பண்ணுறது, இதை வந்து நீங்கள் ப்ராப்பராக பண்ணுங்கள். டெய்லியும் காலையில் ஆறு மணிக்கு எழுந்திரிங்க, நியூஸ் பேப்பர் ஒரு ஒரு மணி நேரம் புரட்டுங்க. ஏழு மணிக்கு கொஞ்சம் நேரம் சயின்ஸ் படிங்க. ஈவினிங் வே வேலைக்கு போகிறவங்களா, காலேஜ் போகிறீங்களா, ஈவினிங் வாங்க. அதே மாதிரி லைப்ரரி போங்க, லைப்ரரி போய் படிங்க. எனக்கு நியூஸ் பேப்பர் வாங்க முடியாதுங்க, லைப்ரரி போய் படிங்க, அப்படி நியூஸ் கேளுங்க. அப்படின்னு இந்த ஜாகிரஃபி, புவி ஜாகிரஃபி நிறையா இருக்குது இன்றைக்கி. ஜாகிரஃபி இது இருக்குது, அது இருக்குது, இதெல்லாம் வந்து ஃப்ரீ சேனல் தான் கொடுத்துட்ருக்காங்க. ஓகேவா? நேஷனல் ஜாகிரஃபி இருக்குது. ஏன்னா வந்து இன்றைக்கி வந்து கவர்மெண்ட் வந்து அதுக்கும் வந்து இரநூத்தம்பது ரூபா முந்நூறுரூவா வந்து காசு வாங்கிட்டு இருக்காங்க. ஓகேவா? முதல் நூறுரூவா வாங்கிட்டு இருந்தால் இப்போ இரநூறு முந்நூறுவா வாங்கிட்டு இருக்காங்க. அதுவே ஒரு தப்பான விஷயந்தான். நூறு ரூபாய் மொதல் நூறு ரூபாய் தான் ஃப்ரீ சேனல்ஸ். அந்த ஃப்ரீ சேனல்ஸ் ஜாகிரஃபி இதெல்லாம் வருது. அப்படியே படித்தா இங்கிலீஷும் உங்களுக்கு வரப்போகுது. அப்படியே கொஞ்சம் பார்த்தீங்கன்னா அது ஜாகிரஃபி பாருங்க, டிஸ்கவரி பாருங்கள், அதில் கொஞ்சம் கரெக்டாக போயிடும். அதில் போனால் மார்ட்டின் லூதர் கிங் அங்கே பறக்கிறார், இங்கே பறக்கிறான்னு சொல்கிறாங்கல்ல, அவ்வளோதான். அப்புறம் இன்னும் கொஞ்சம் டைம் கிடைக்குதா, அப்புறம் வந்து கொஞ்சம் இந்த மாதிரி உங்கள் சமையல் நிகழ்ச்சிகள் அது மாதிரி பாருங்கள். ஓகே, அது மாதிரி பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் சமையல் படிக்கும்போது அறிவியல் அது கூட சேர்ந்து கலந்துருக்கும். எல்லாமே உங்கள் வாழ்வியலோட கலந்துருக்கிறது தான், வாழ்வியல் அப்பாற்பட்டது கிடையாது. ஓகேவா? இதை வந்து நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணால் நிச்சயமாக சொல்ல இந்த டைம் நீங்கள் T N P S C group four pass பண்ணுவீங்க. பாஸ் பண்ணுவேங்கிறது இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. லைக் கொடுத்துட்டீங்களா? லைக் கொடுத்தா சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ண பக்கத்தில் பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். சரி, டெட் எக்ஸாம் எப்படி ஃபுல் மார்க் இருக்குது ஜிஎஸ்ல? TET exam first paper video already நான் போட்டேன், பார்க்காதவங்க போய் பார்த்துருங்க. டெட் எக்ஸாம் ஜிஎஸும் இதே மாதிரி தான். சமூக அறிவியலும் அறிவியலும் நீங்கள் என்ன இதே மாதிரி plus one plus two books நல்லா படிச்சுட்டு அதுக்கப்புறம் சிக்ஸ் டு டென்த்து புக் நல்லா படிச்சினாலே போதும். நிச்சயமாக சொல்ல டெட் எக்ஸாம் நீங்கள் ஃபுல் மார்க் எடுத்துடலாம்.
என்ன சார் TNPSC இவ்வளோ நேரம் பேசுறீங்க, TET exam previous, அப்போ இது நீங்கள் சொன்ன விஷயம் வந்து இவ்வளோ தானே கேட்டால் இல்லை. அதோ அந்த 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 TNPSC சொன்ன கருத்துக்களும் தான் உங்களுக்கு பொருந்தும் என்பதையும் நான் இங்கே ஆணித்தரமாக சொல்லிக்கிறேன். ஏன்னா வந்து அது TNPSC மட்டும் இல்லை, எல்லா எக்ஸாம்ஸ் எழுதுறவங்களும் அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணாங்கன்னா நிச்சயமாக சொல்கிறேன் எல்லாருமே வேலை உறுதி. இங்கே வேலை இல்லைன்னு சொல்கிறவன் யாருமே எல்லாரும் முட்டாள். வின் பண்ணணும்னு நினைக்கிறவன் தான் மனுஷன். அதே மாதிரி நான் TNPSC ஜிகேல எழுபத்தஞ்சுக்கு எழுபத்தஞ்சு மார்க் போடுவேன் நம்பிக்கையோடு படிக்கிறவன் நிச்சயமாக சொல்கிறேன் எழுபத்தஞ்சுக்கு எழுபத்தஞ்சு மார்க் எடுப்பான். எழுபத்தஞ்சு கொஸ்டின் கரெக்டாக அட்டன் பண்ணுவான். இல்லை என்னால் எழுபத்தஞ்சு கொஸ்டின் அட்டன் பண்ண முடியாது, அறுபது கொஸ்டின் ஐம்பது கொஸ்டின் அட்டன் பண்ணி நினைக்கிறவன் முடியாது. முடியும் என்று எண்ணு, உன்னால் முடியும். முடியாது என்று எண்ணினால் உன்னால் முடியாது. ஓகேவா? இந்த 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 நேரம் வந்து நான் வந்து இந்த TNPSC Mathivanan பிஎன்பிகேடிசி Mathivanan பேசுகிறத நான் கேட்கணும் நினச்சி கேட்குறவங்க இன்றைக்கி இவ்வளோ தூரம் வந்திருப்பீங்க. இப்போ இந்த லைவ் முடிய போகுது. ஓகேவா? இவ்வளோ நேரம் வந்துட்டு இருக்கீங்க. ஓகேவா? இல்லை இதை வந்து கேட்க முடியாதுன்னு சொல்லிட்டு போனால் போயிடலாம். எல்லாம் வந்து உங்களுடைய நேரம். ஏன்னா வந்து நான் வந்து இவ்வளோ நேரம் பேசுகிறேன்னா உங்களுக்கு வந்து ஒரு உற்சாகத்தையும் ஒரு தன்னம்பிக்கையும் உண்டு சொல்லி தான் பேசுகிறேன். அதனால் வந்து உங்கள் மனசில் எப்போதுமே சொல்லணும், TNPSC வேலை கிடைக்கும், TNPSC வேலை கிடைக்கும், TET எக்ஸாம் பாஸ் பண்ணணும், TET எக்ஸாம் பாஸ் பண்ணுவேன், இந்த விஷயம் நான் TET எக்ஸாம் பாஸ் பண்ணி ஆகும்னு நினைங்க. வெறி கொண்டு படிங்க. டெய்லி என்ன நான் வந்து இது மொத்தம் மிச்ச யூடியூப் சேனலாக எட்டு மணி நேரம் பத்து மணி நேரம் பன்னெண்டு மணி நேரம் படிக்க சொல்ல மாட்டேன். அஞ்சு மணி நேரம் உங்கள் கவனம் செதறாமல் படிங்க. கவனமும் மனசும் செதறாமல் படிங்க. வேலை உறுதி. வேலை இல்லைன்னா என்னை வந்து பாருங்கள், இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க, நிச்சயமாக நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன். ஏன்னா நான் எப்பவுமே உங்கள் ஃப்ரெண்டு. உறுதியோடு போராடு, உள்ளத்தோடு போராடு, வீறு கொண்டு போராடு, நிச்சயமா வெற்றி நிச்சயம். இல்லை நான் வந்து ஸ்ரீராமஜமே வந்து எழுதிட்டே இருக்கேன்னு சொன்னால் ஸ்ரீராமஜெயம் இங்கே எழுத அவசியம் இல்லை. அதுக்கு நீ என்னுடைய நோட்ஸ் எழுதி பழகு. கடவுளை வேண்டியா, கடவுளை வேண்டு, தப்பு இல்லை. ஆனால் வந்து கொஞ்சம் படி. கடவுளே வந்து முழு மூச்சா உனக்கு வந்து செயல்பட மாட்டார். கடவுள் ஒரு ஐம்பது சதவீதம்னா பாக்கி ஐம்பது சதவீதம் உன்னுடைய உழைப்பு, நீ கொடுக்குற உழைப்பு. ரெண்டு வருஷம் ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்களா, இதை வந்து ஒரு ஆறு மாதம் ஹார்ட் ஒர்க் பண்ணி பாருங்களேன். நான் சொன்னதை வேலை கிடைக்கலாம் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். டெய்லி நியூஸ் பேப்பர் படிங்க, plus one plus two book அரசியலமைப்பு, புவியியல் எல்லாம் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ புக் படிங்க. அதுக்கப்புறம் வந்து சிக்ஸ் டு டென்த் புக் படிங்க. ஓகேவா? இந்த கரண்ட் அஃபேர்ஸுங்கிறதுலேயே எல்லாமே வந்துடுது, இன்க்ளூடு எல்லாமே. ஏதாவது வரலன்னா எங்க கேளுங்க, கீழே கமெண்ட் பண்ணுங்க, வரும்ல. இது TET எக்ஸாம் படிக்கணும்னு இந்த கரண்ட் அஃபேர்ஸுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அவங்களுக்கு ஜிஎஸ்ங்கிறது அது முக்கியம். நான் வந்து இல்லைங்க எனக்கு ஜிஎஸ் வந்து கரண்ட் அஃபேர்ஸ் கேட்கலையே, கேட்குறவனுக்கு ஒன்றும் இல்லை. அதுதான் இதுதான் வந்து கரண்ட் அஃபேர்ஸ். வாழ்வியலோட சம்மந்தப்படுத்தி யார் யார் படிக்கிறீங்களோ அவங்களுக்கு வேலை உறுதி. ஓகேவா? வாழ்வியல் அற்று நான் வந்து புக்குக்காக வேலைக்காக படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு வேலை கிடையாது.
உங்கள் வாழ்க்கையோட ஒப்பிட்டு படிங்க, நிச்சயமாக வெற்றி நிச்சயம். சரி நண்பா, அவ்வளோதான் லைவ். சொல்லப்போனால் நிறையா பேசிட்டோம். நிச்சயமாக உங்களுக்கு ஒரு உற்சாகமாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுடைய கருத்துக்களையும் விளம்பரங்களையும் கமெண்ட் பண்ணுங்கள், நிச்சயமாக நானும் பார்க்குறேன். அவ்வளோ நண்பா. நிகழ்ச்சி பார்த்த அனைவருக்கும் நன்றி. நன்றி குறிப்பிட்ட T N P S C Mathivanan P N P K D C A. Please மறக்காமல் நண்பர்களுக்காக சொல்லுங்கள், T N P S C Mathivanan P N P K D C A YouTube சேனலுக்கு சொல்லி சொல்லுங்கள். அண்டு உங்கள் உறவினர்களுக்கு சொல்லுங்கள், உற்றார் உறவினர்களுக்கு வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ண ஷேர் பண்ணுங்கள், ஃபேஸ்புக்கில் சொல்ல சொல்லுங்கள், இன்ஸ்டாகிராமில் சொல்ல சொல்லுங்கள். எல்லாத்துக்கும் ஹேஷ்டாக் T N P S C Mathivanan P N P K D C A அதை யூஸ் பண்ணி சொல்லுங்கள். நன்றி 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 நன்றி. நிச்சயமாக சொல்கிறேன், இதை ஃபாலோ பண்ணிவிட்டு உங்களுக்கு வெற்றி கிடைக்கலனா நம்ம சேனலுக்கு வந்து நீங்கள் கீழே என்ன வேணால் பண்ணலாம், ஏற்றுக்கிறேன். சரியா? நன்றி, வணக்கம். நிச்சயம் வெற்றி நிச்சயம் வெல்வது நாம். வெற்றி நிச்சயம் நம் தரம் தரம். வெற்றி நிச்சயம் வெல்வது நாம். நன்றி, வணக்கம். வெற்றி நிச்சயம் வெல்வது நாம். வெற்றி நிச்சயம் வெல்வது நாம்.